அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
இனிமே நான் வந்து என்னோட லாஸ்ட் பிரெத் வரைக்கும் varahi தான் ப்ரே பண்ணுவேன்றது எனக்கு தெரியும். காண்ட் எக்ஸ்பிளைன். எவ்ரி டே ஒரு புது விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு எனக்கு. என்ன I'm getting goose bump. நான் குட்டி விக்கிரகம் தான் வச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரெஸ் எப்படி இல்லாமோ வந்து பண்ணி எனக்கு ரொம்ப ஆசை நகை போட்டு பார்க்கணும். இந்த மாதிரிலாம் varahi அலங்காரம் பண்ணி பார்க்கறது எனக்கு அவ்வளோ ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. கோவிலில் போய் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? ஓகே.
அதுவும் புளி சாதம் அப்புறம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எனக்கும் ஃபேவரட் மேம்.
ரொம்ப நானே வந்து சம்டைம்ஸ் நினைப்பாங்க, என்ன இந்த மேடம் இவ்வளோ அல்பம் மாதிரி கேட்குறாங்க.
ஓகே.
கேட்டு வாங்கி சாப்பிடுவேன் நான் புளி சாதம். லாஸ்ட் இயர்லாம் இந்த டைமில் I was ரொம்ப ஒரு மென்டலி I was ரொம்ப டிப்ரெஸ்டு. அவ்வளோதான் லைஃப்ன்ற அளவுக்கெல்லாம் எனக்கு ஐ ஹேட் லாஸ்ட் கொஞ்சம் மணி இன் பிஸ்னஸ், அந்த மாதிரி நிறைய விஷயம். ஒரு எல்லாமே வந்துட்டு ஒரு எண்டுக்கு வந்து ஆனால் முடியாமல் இருக்கும் தெரியுமா சம்டைம்ஸ். அது அப்படியே ஒரு மாதிரி லிங்கரிங்காக கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு phase I felt in November. அதே மாதிரி நான் ஒரு பர்டிகுலர் டேக்கு தான் இந்த கடவுளை கும்பிடணும் அப்படின்றது I don't keep that superstitious thing. நம்ம மனசால எந்த டைமில் எங்கே கும்பிட்டாலும் it is heart has to be, your soul has to be pure, அவ்வளோதான் தவிர வேற எதுவும் இல்லை.
I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீரியல் பத்தின, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையில பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியமானதா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக actress lakshmi மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு மேம் மிஸ்டர் மனைவி?
இப்போ மிஸ்டர் மனைவி நல்லா போயிட்டுருக்கு. Almost five hundred and fifty episode ஆயிடுச்சு. தினமும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்விஸ்டோட நல்லா போயிட்டுருக்கு சீரியல்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன்.
ஆஹ் சி- நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து இப்போ வரையும் வந்து உங்களோட சீரியல்ஸ் எல்லாத்தையுமே நாங்க பார்த்துருக்கோம். நீங்க பண்ணதுலேயே உங்களுக்கு ரொம்ப the best, எனக்கு இந்த சீரியல் என்னோட ஃபேவரேட் அப்படின்னா அது என்னது மேம்?
எல்லா சீரியலுமே எனக்கு ஃபேவரட்டான சீரியல். Because அந்த கேரக்டர் பிடிச்சாதான் நான் பண்ணுவேன். நான் நிறைய சீரியல்ஸும் பண்ண மாட்டேன்.
ஓகே.
பட் அந்த கேரக்டர் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் நான் ஜென்ரலாக சீரியல் பண்ணுவேன். அதில் இப்போ ரீசெண்டாக ஒரு சீரியல் வந்து முத்தழகுன்னு வந்துச்சு. அதில் அந்த பேச்சியம்மா கேரக்டர் ரொம்ப ஒரு டைனமிக் கேரக்டர், ரொம்ப ஒரு straight forward and more or less என்ன மாதிரியே ஒரு கேரக்டர் அது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் இப்போ ரீசெண்டாக பண்ணதில்.
ஓகே.
அதர்வைஸ் எல்லா ப்ராஜெக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லா கேரக்டருமே ரொம்ப பிடிக்கும். இதில் கூட மிஸ்டர் மனைவியில் கூட இந்த காயத்ரின்ற கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். ரொம்ப நிதானமாக யோசித்து எல் என்ன முடிவு எடுத்தாலும் ஒரு you know நிதானமாக யோசித்து முடிவெடுக்கிற ஒரு கேரக்டர். அதே மாதிரி அவசர அவசரமாக கோவப்பட்டு இன்னும் இமீடியட்டாக இம்பல்சிவ் டிசிஷன் மேக்கிங் இருக்காது. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. இதுலேயும்
பேர்லயே லக்ஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பக்தி அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய இருக்கு.
நீங்க எவ்வளோ பக்தியான ஒரு ஆள்?
ஆனால் ரொம்ப ரெலீஜியஸ் பர்சன். அதுக்குன்னு கோவில் கோயிலாக இந்த டைப் இல்லை. எனக்கு ஜென்ரலாக டைம் கிடைக்கிறது இருக்காது. பட் எனக்கு கோவில் போகணும், ரொம்ப ஒரு இன்க்யூசிட்டிவ் நேச்சர் எனக்கு. ஒரு கோவில் பற்றி படித்தா உடனே அங்கே போகணும். அந்த ஹிஸ்ட்ரி, அந்த கலாச்சாரம், இந்த ஹிஸ்ட்ரி எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் ஆக்சுவலாக. ஸோ அந்த கோவிலில் போனால் எனக்கு அதை பற்றி ஹிஸ்ட்ரி தெரியணும், அங்கே இருக்கிற என்னென்ன ஸ்டாச்சூஸ் இருக்கோ என்ன எல்லாமே எனக்கு ரொம்ப அந்த தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆசை. அண்ட் பேசிக்காக நான் ரொம்ப ரிலீஜியஸ் பர்சன். நான் பூஜைலாம் பண்ணுவேன். அண்ட் வீட்டில் இருந்தேன்னா everything I do. Shooting வரதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஆஸ் யூஷுவல் ஒரு விளக்கேற்றி ஊதுபத்தி காமிச்சு அன்னைக்கு உள்ள சில எனக்கு ஒரு டூ த்ரீ ப்ரேயர்ஸ் அதை பண்ணிட்டு தான் வருவேன். அண்ட் எஸ், கடவுள் இல்லைன்னா நம்ம எதுவும் இல்லை. கடவுள், அம்மா அப்பா. So this is very main நம்ம லைஃப்க்கு எல்லாருக்குமே.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது யாரு மேம்?
இஷ்ட தெய்வம்னா இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நான் வாராகியை தான் ப்ரே பண்ணுறேன் ஆக்சுவலாக. ஸோ இப் இஷ்ட தெய்வம்னா எனக்கு தெரிஞ்சு இனிமேல் நான் வந்து என்னோட லாஸ்ட் பிரெத் வரைக்கும் varahi தான் ப்ரே பண்ணுவேன்றது எனக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஜென்ரலாகவே அம்மன் மேலே எனக்கு ஒரு ஜாஸ்தி ஈர்ப்பு.
மற்ற விஷயங்கள்லாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்க. ஆனா varahi amman னு சொல்லி பேசும்போதே அந்த குரல்ல வந்து ஒரு எமோஷனல் எங்களுக்கு அது எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவங்க உங்களோட வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு?
காண்ட் எக்ஸ்பிளைன். எவ்ரி டே ஒரு புது விஷயந்தான் நடந்துட்டு இருக்கு எனக்கு. நான் I'm getting goose bumps. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, I felt யாரோ ஒருத்தவங்க நம்மளை கேட்குறாங்க, நம்மளோட not only ப்ராப்ளம்ஸ்ன்னு இல்லை, எல்லாத்துக்குமே somebody is taking the initiative. இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணுன்றது நம்ம எல்லாம் போய் கடவுள்கிட்ட என்ன கேட்பேன், எனக்கு இது நடந்து கொடு, நடத்தி கொடு, நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன். பட் varahi கிட்ட நான் எதுவுமே ப்ரே பண்ணல. இந்த மாதிரி எனக்கு பண்ணு, இந்த மாதிரி இது பண்ணு, எனக்கு வந்து பணம் கொடு, ப்ராஜெக்ட்ஸ் கொடு, அது கொடு அப்படிலாம் இல்லை. I just started praying. இது வரைக்கும் எனக்கு எதுவுமே கேட்டு ப்ரே பண்ணதில்லை. பட் லைஃப்பில் I have seen அதுக்கப்புறம் வந்து நான் ஆசைப்படுறது எல்லாமே கிடைக்குது. நான் ப்ரேயர்ஸ்ன்னு கொண்டு போய் வைக்கல அம்மன் கிட்ட. பட் அதுவா எனக்கு என்னோட ஆசை அவ தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு எப்படி அவளுக்கு இது பிடிக்கும், இது பண்ணால் நல்லா இருக்கும்னு செய்கிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு அந்த அம்மா செய்கிறாங்க. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு க்ளோஸ் என்ன சொல்கிறது, understanding and bonding and attachment அது எனக்கு varahi கிட்ட.
varahi அம்மனை வந்து ரொம்ப வந்து விருப்பப்பட்டு அவ பார்த்துப்பா அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுல varahi அம்மனுக்கு என்ன மாதிரியான பூஜை நீங்க பண்ணுவீங்க மேம்?
வீட்டில் varahi அம்மனுக்கு பஞ்சமி பஞ்சமி நான் வந்து ஷூட்டிங் இல்லைன்னா கண்டிப்பாக அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். என்னால் முடிஞ்சது பால், தேன், மஞ்சள் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி எனக்கு வந்து அவளை ட்ரெஸ் பண்ணுறது, அவளை அலங்காரம் பண்ணுறது எனக்கு அவ்வளோ இஷ்டம். நான் குட்டி விக்கிரகம் தான் வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸை எப்படி இல்லாமோ வந்து பண்ணி எனக்கு ரொம்ப ஆசை. நகை போட்டு பார்க்கணும், இந்த மாதிரிலாம் varahi அலங்காரம் பண்ணி பார்க்குறது எனக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அது பண்ணும்போது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவேன். மற்றபடி நான் வந்து விளக்கேற்றி வாராகிக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணுமோ அது சொல்லுவேன், அவ்வளோதான்.
பொதுவாகவே வந்து மனுஷங்களோட வாழ்க்கையில எப்பப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பதான் சாமி கிட்ட போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களோட வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே நீங்க ரொம்ப பக்தியான ஆளா, இல்ல காலப்போக்குல வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பக்திங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில வந்துச்சா?
அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்து நான் என் எப்பவுமே எடுத்தாலே என் வாயில வந்து முருகான்னு வரும். ஆனால் நான் முருகனை கும்பிடதே கிடையாது. ஜென்ரலாக வந்து என்ன சொல்றது, நம்ம விழுந்தா அப்பா அம்மா அப்படின்னு. ஸோ லைக் you said, ஒரு ஒரு பீரியட்ல ஒரு ஒரு கடவுள் நம்மளுக்கு ஃபேவரட் ஆகிட்டே வராங்கன்றது இப்போது அந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளோட லைஃப் எடுத்து பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. So I use to pray to Saibaba. I still pray வியாழக்கிழமை, I still pray Baba pray பண்ணுவேன். I still எனக்கு அப்பா சாயப்பா சாய்பாபா இப்போவும் நான் ப்ரே பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து varahi கிட்ட கிடைச்ச அந்த கனெக்ஷன் எனக்கு வந்து கிடைக்கல. ப்ராப்ளி நான் இந்த அளவுக்கு அங்கே ட்ரஸ்ட் பண்ணலன்னு தான் நான் சொல்லணும். I cannot say he's எனக்கு அந்த இது கொடுக்கலன்னு நான் சொல்ல முடியாது. நான் மேபி அந்த க்ளோஸ் ஆகலை பாபாவுக்கு. பட் ஆனால் பாபா ரொம்ப வருஷம் நான் வந்து பாபா ப்ரே பண்ணேன். இப்போவும் ஈவன் என்னோட லாஸ்ட் பர்த்டே அப்போ கூட நான் ஷிரடி தான் போனேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. பட் இஷ்ட தெய்வம் யாரோட ஜாஸ்தி கனெக்ட் ஆகிறேன்னா அதை I can say Varahi.
Shoot இல்ல, உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ டே கிடைக்குது, மனசு கஷ்டமா இருக்கு, எங்கேயாவது போயிட்டு வரலாம், ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எந்த கோவிலை நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க? முத முதல்ல உங்க கண்ணுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு போலான்னு வர்ற கோவில்னா அது எது?
எனக்கு திருப்பதி ரொம்ப பிடிக்கும். அது ஏன் தெரியாது. ஆனால் திருப்பதி போகணுன்னு எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை என்ன அது ஒரு ரொம்ப ஒரு நல் நடந்ததுக்கு அப்புறமும் எனக்கு ஆல்வேஸ் I feel Tirupati போகணுன்னு ஆசைப்படுவேன். பட் ஆனால் அது வந்து it's not that நினச்சோன்னு போக முடியாது. அங்கே போய் பெருமாளை பார்க்குறது ரொம்ப ஒரு இது. மற்றபடி எனக்கு ஐ டூ எல்லாமே வீட்டில் தான். I do prayers and மோஸ்ட்லாக வீட்டில் தான் பண்ணுவேன். கோவில் போகணுன்னா எனக்கு ரொம்ப சென்னையில் ரொம்ப காளிகாம்பாள் கோவில் ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய போயிருக்கேன் காளிகாம்பாள். அதே மாதிரி கபாலீஸ்வர் கோவிலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கேயும். அண்ட் நம்ம திருவான்மியூரில் மருதேஸ்வர் அங்கே போனோன்னா அப்படியே ஒரு அப்படி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு சிவனும் ரொம்ப பிடிக்கும். சிவனும் நிறைய ப்ரே பண்ணுவேன் நான்.
என்னுடைய பூஜையில வந்து நான் இந்த ஸ்லோகம் சொல்லுவேன், இந்த பாட்டுலாம் சொல்லி சாமி கும்பிடுவேன் அப்படின்னா அது என்ன பாட்டு மேம்?
அப்படின்லாம் அந்த அளவுக்குலாம் எனக்கு ஸ்லோகம் தெரியாது.
சொல்லுங்க மேம்.
எனக்கு ஒரு விநாயகர் ஸ்லோகம் தெரியும். ஸ்கூல் டைம்லேருந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. ஸோ ஒரு ரெண்டு லைன் விநாயகர் ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நார்மல் varahi இது நான் கற்றுக்கிட்டேன், இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி பாபா ஆரத்தி எல்லாமே எனக்கு தெரியும். நம்ம தான் இப்போ யூடியூப்ல போட்டால் எல்லாமே பாட அது கூட சேர்ந்து பாடிடுறோம்ல. அந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொன்னேன்னா எனக்கு எல்லா ஸ்லோகமுமே தெரியும். இப்போ சின்ன வயசுலலாம் காலையில் எழுந்தோடனே ச சுப்பிரபாதம் போடுவாங்க, கந்த சஷ்டி கவசம் போடுவாங்க, அதெல்லாம் பை பை ஹார்ட் ஆயிடுச்சு கேட்டு கேட்டு. இப்போ தனியாக சொல்ல சொன்னால் எனக்கு I can't say, along with the music I say. அந்த மாதிரி
கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டுலனாலும் சரி, இந்த பிரசாதம் எல்லாம் செய்வாங்க, மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. நீங்க எப்படி மேம் குடுக்குற டைப்பா இல்ல கோவிலுக்கு போனா சாப்பிடுறது அது ரொம்ப பிடிக்குமா?
கோயிலில் போய் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அதுவும் புளி சாதம் அப்புறம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
எனக்கும் ஃபேவரட் மேம்.
நானே வந்து சம்டைம்ஸ் நினைப்பாங்க, என்ன இந்த மேடம் இவ்வளோ அல்பம் மாதிரி கேட்குறாங்க.
ஓகே.
கேட்டு வாங்கி சாப்பிடுவேன் நான் புளி சாதம், ரொம்ப இஷ்டம் எனக்கு. அதே மாதிரி அங்கே விற்கிற முறுக்கெல்லாம் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் கோவிலில் சாப்பிடும் போது தான் ஒரு டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ கண்டிப்பா மேம்.
வெளியில் நம்ம வந்து சாப்பிடும் போது I don't feel. நான் வந்து நைவேத்தியம் பண்ணோன்னா ஜாஸ்தி வந்து இந்த பானகம், அப்புறம் கொஞ்சம் கடவுளை வந்து Diet Free ஆக்கி விட்ருவேன். எல்லார் வீட்லேயும் ஒரு ஸ்வீட் சாப்பிட்றதுனால ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு I give fruits நைவேத்தியம் பண்ணுவேன். அதே மாதிரி பாயசம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் வந்து கொழக்கட்டை பண்ணுவேன். அந்த practice I have not left. So அது மட்டும் பண்ணுவேன்.
உங்களோட லைஃப்ல எனக்கு வந்து ஒரு டஃபஸ்ட் ஃபேஸ் என் லைஃப்ல வந்துச்சு, அப்ப அந்த ஃபேஸ்ல இருந்து என்னை கூட்டிட்டு வந்தது இந்த சாமி தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா மேம்?
நிறைய இருக்குது. லாஸ்ட் இயர்லாம் இந்த டைமில் I was ரொம்ப ஒரு மென்டலி I was ரொம்ப depressed. Shootings along with the shooting தான் அந்த மாதிரி ரொம்ப ஒரு டஃப் பீரியட். ஒரு November, this is November right, ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ப்ராப்ளம்னா என்னது, அவ்வளோதான் லைஃப்ன்ற அளவுக்கெல்லாம் எனக்கு ஐ ஹேட் லாஸ்ட் கொஞ்சம் மணி இன் பிஸ்னஸ், அந்த மாதிரி நிறைய விஷயம். ஒரு எல்லாமே வந்துட்டு ஒரு எண்டுக்கு வந்து ஆனால் முடியாமல் இருக்கும் தெரியுமா சம்டைம்ஸ், அது அப்படியே ஒரு மாதிரி லிங்கரிங்காக கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு phase I felt in November. போதும் லைஃப் அந்த அளவுக்கு எனக்கு தோணுச்சு. பட் அந்த டைமில் தான் I was praying to Varahi. அந்த இதில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி I started involving. But not எனக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுன்னு இல்லை, பட் I don't know, அது எல்லாமே ஒரு பிஃபோர் டிசம்பர் டுவெண்ட்டியர்த் நான் பை டேட் எனக்கு ரிமெம்பர் I remember எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி எனக்கு திங்ஸ் are worked. And நிஜமாவே ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸில் தான் வந்து இந்த ப்ரேயர்ஸோட இம்பார்ட்டன்ஸ், கடவுள் நம்ம லைஃப்பில் வந்து when we give him he always looks after அஸ்ன்றது, அதாவது கிவ் ஹிம் ஆஸ் இன் நம்மளை நம்ம சரண்டர் பண்ணாதான் அவங்க வந்து நம்மளை பார்த்துக்கிறாங்கன்றது I understood. அந்த ஒரு importance for prayers and puja அதெல்லாமே எனக்கு இந்த ஒரு டூ த்ரீ டூ இயர்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி ரியலைசேஷன் வந்தது.
பொதுவாகவே வந்து வியாழக்கிழமைனா சாய்பாபாக்கு விரதம், சஷ்டி முருகருக்கு விரதம், இந்த மாதிரி நிறைய விரதங்கள் ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்றாங்க. நீங்க விரதம் இருப்பீங்களா மேம்?
இல்லைம்மா, என்னால் இருக்க முடியல.
ஓகே.
முன்னெல்லாம் இருந்திருக்கேன் நான், நிறைய இருந்திருக்கேன். பட் ஷூட்ஸில் இருப்பேன் சம்டைம்ஸு, இல்லைன்னா ஏதான ஒரு அன்அவாய்டபுளாக ஒரு ஃபங்க்ஷன் ஆகிடும் அந்த மாதிரி. அண்ட் ப்ளஸ் கொஞ்சம் எனக்கு ஹெல்த் வைஸ் ஆல்சோ என்னால் இருக்க முடியல இப்போது. I I am not able to withstand hunger, headaches வருது. ஸோ அதனால் I don't do <laughs> anything like that. அதே மாதிரி நான் ஒரு பர்டிகுலர் டேக்கு தான் இந்த கடவுளை கும்பிடணும் அப்படின்றது I don't keep that superstitious thing. நம்ம மனசால எந்த டைமில் எங்கே கும்பிட்டாலும் it is fine. என்ன நம்ம prayers will go automatically to them. அந்த மாதிரி நான் அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்டு இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு இது இருக்குங்க. அந்த மாதிரிலாம் I don't have that superstitious things. Your heart has to be, your soul has to be pure, அவ்வளோதான் தவிர வேற எதுவும் இல்லை.
இப்போ உங்களோட பக்தி இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயம் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு நீங்க பக்தி சார்ந்த ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க?
விஷயம்னா எல்லாரோட லைஃப்பில் ஒரு டிசிப்ளின்டாக எவ்வளவோ நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம எவ்வளவோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஷாப் பண்ணுறோம், ஃபோனில் சர்ஃப் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு டூ திங்ஸ், ஒரு ப்ரேயர், ஒரு மெடிடேஷன், இந்த மாதிரி விஷயம் அவங்க லைஃப்பில் இன்கார்ப்ரேட் பண்ணணும். அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸை நல்லா பார்த்துக்கணும். This two things இருந்தாலே I think you will get everything in life.
நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் யாரு, என்ன மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு varahi துணையா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும், உங்களுடைய பார்வையில பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பா இது பாக்குறவங்களுக்கும் பக்தி சார்ந்த ஒரு புது அபிப்பிராயத்தை உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இன்னும் நீங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும், இன்னும் உங்களை மிகப்பெரிய உயரத்துல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ibc bakthi நேயர்கள் சார்பா உங்களை வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி மேம்.
Thank you. எனக்கு ibc bakthi வந்து சேனல்ஸ் நானும் ஃபாலோ பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய ஷார்ட்ஸ் வரும்போது then I very interest, then இமீடியட்டாக நான் வந்து ஐபிசி கிளிக் பண்ணி உள்ளே போய் அதில் இருக்கிற நிறைய ஷார்ட்ஸ் பார்ப்பேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட்ஸ், நிறைய டாக்ஸ் பார்க்குறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. You doing amazing job. So and சில விஷயம்லாம் தெரியாத விஷயம்லாம் நம்ம இதை பார்த்து தான் இன்னும் கற்றுக்குறோம். நிறைய நிறைய கோவில் பற்றியும் நிறைய சுவாமிகள் பற்றியும் இதில் தான் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் வருது. So it's a very interesting channel. I wish you good luck. And அதே மாதிரி இந்த ஐபிசி மூலயமா எனக்கு வந்து ஒரு Varahi பற்றி பேச ஒரு சான்ஸ், நான் எங்கேயுமே பேசினதில்லை varahi பற்றி. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி varahi பற்றி பேச எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு I am very very happy and thankful.
ரொம்ப
Thank you so much.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.